Welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வேலையாக ராம்நாடு வந்திருக்கோம் வந்திருக்கோம் ராம்நாட்டில் வந்து சாப்பிட்டுட்டு அரியமான் பீச் போகலாம்னு ஒரு பிளான் இருக்குது. அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஜூஸ் குடிக்கிறக்காண்டி நிப்பாட்டியிருக்கோம் காய்ஸ். இந்தியாவில் உள்ள மிஷின், கரும்பு ஜூஸ் போடுற மிஷின் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாண பிரியாணி கடைக்கு வந்திருக்கோம் காய்ஸ். கல்யாண பிரியாணி இந்த இடத்துல சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு நம்ம அரியமான் பீச்சு போய் உட்காந்து சாப்பிடலாம்.
காடை பில்லு பாய் ஒரு காடை ஒன்று போடுறேன்.
காடை ஃப்ரை பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா ஒரு பீஸு, முழு காடை எண்பது. பிரியாணி எவ்வளோ? சிக்கன் பிரியாணி வந்து
இந்தா
பேலன்ஸ் வாங்க. மட்டன்
மட்டன் பிரியாணி
மட்டன் முந்நூறு, சிக்கனு ஒன் நைன்ட்டியா? Chicken one ninety. ஒரு சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு, மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா நூறுரூவா. நூறுரூவா கைஸ். நான் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே உட்காந்து சாப்பிட்றதா தட்டு கேட்டால் தட்டும் கொடுப்பாங்க கைஸ். ஆ ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணா. நம்ம எனக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலிட் பிரியாணியும் இருக்குதுங்க. சூப்பரில் ஏற்ற மாதிரி காலிட் பிரியாணி ரெண்டு ஃபேமஸான கடையும் ஏற்ற ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. ஹாய் கைஸ், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பதினி பார்த்தேங்க.
ரெண்டு நேரம் குடிங்க. சோப்புல எடுத்துங்க போனேன்.
இருங்க வரேன் இருங்க வரேன், டக்குன்னு வாங்களேன். இருங்க. ஆ ஊற்றுங்க
ஆ இந்தாங்க.
அரை லிட்டரு தாங்க.
ஊற்றுங்க ஐயா.
அரை லிட்டருமா?
அது ஒரு லிட்ரு, அரை லிட்ரு போதுமா?
அரை லிட்டர் போதும்ல?
சரி, அண்ணா குடிக்கணும்.
ம் ஊற்றுங்க ஐயா. ஒரு உலக்கு எவ்வளோதே?
ஐம்பது ரூபா.
உலக்கு ஐம்பது ரூபாயா?
பதனி கருப்பட்டிலாம் இருக்கா?
இடம் இல்லை, ஆனால் கூச்சா இருக்கு. அன்னைக்கு காய்ச்சுனா கூச்சா இருக்கு.
ஆ
இல்லை பத்து
நல்லா
பதினி பத்து மணிக்கு மேலே வாங்குற பதனி சலிச்சு போயிருங்கிறாரு.
ரூபாய்க்கு
அதுக்கு சலிக்காமல் இருக்க என்ன காரணம்?
யாருக்கு யாருக்கு அது கம்மியாக சுண்ணாம்பு வச்சா அப்படி இருக்கு.
ஆ பதனி வந்து காய்ச்சி தானே வைப்பாங்க. பத்து மணிக்கு மேலேலாம் காய்ச்சிடுவாங்க.
ரொம்ப துவக்குது.
ஆ ஆ காய்ச்ச மாட்டேல பதனியில்?
எட்டு மணி தான் காய்ச்சி ஏறணும். ம் காய்ச்ச
ஆ
பத்து மணி ஆச்சுனாலும் பதனி சலிச்சிருப்பாங்க பொதுவாக.
கழிச்சுனா அதுக்காகத்தான் காய்ச்சிடுவாங்க.
காய்ச்சி வைக்க மாட்டாங்க.
காய்ச்சினா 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 வரும்.
அதுக்கு மேலே வர்ற பதனி கரெக்டாக இருக்க என்ன காரணம்?
ஆ
அதுதான் தெரிய மாட்டேங்குது.
சுண்ணாம்பு அதுக்கு தக்கன அடிக்கிறாங்க, அதனால அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஒன்று போதுமா?
ஆ போதும் ஐயா.
போதும் போதும்.
தேனி போ இல்லைம்மா.
ரொம்ப துவக்குது.
ரொம்ப
ஆ
ஆ
சுண்ணாம்பு ரொம்ப முடியாது.
ஆமாம், சுண்ணாம்பு தான் ரொம்ப போட்டுறாங்க. அவங்க தண்ணி அடிக்கிறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு நிகர் தெரியுதுல. தண்ணியை போடுறாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. போடுங்க பார்த்து போடுங்க.
எந்த ஊர் ஐயா?
இந்தா கடுக்கா வருது, கடுக்கா வருது.
ஆ எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க அது?
நாங்கள் எட்டு மணி கொண்டு வந்தோம்.
எட்டு மணிக்கா? நாளைக்கு காலையிலே இறக்குனதா?
ம் ஆமாம், காலையில் ஆ காலையில் இருக்குங்க.
இன்னைக்கு காலையில் இறக்குனதா? எப்போ இறக்குனது?
எட்டு மணி இப்போ ஒரு மணி ஆகும், பன்னெண்டு மணி ஆக போகுது.
ம் ம்.
பன்னெண்டு மணி ஆச்சா?
சரி போமா. சரி ஐயா வரோம். வரேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அரியமான் பீச்சுக்கு வந்து வந்தாச்சுங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்காண்டி பிரியாணி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ உள்ளே போய் பார்க்கலாமா? உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்ற சாப்பாடை வந்து அப்புறமா உட்காந்து சாப்பிடுவோம் இங்கே. கைஸ், சரியான வெயிலாக இருக்குதுங்க. மண்ணில் அப்படி சுடுது. சரியான வெயிலாக இருக்குது. ஈவினிங் டைமில் வந்தோம்னா சூப்பராக இருக்கும். மதியம் வந்தாச்சு. சரியான வெயிலுங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பெட்டி கடை பெட்டி கடை வச்சுருக்காங்க. தண்ணி ஏதாச்சும் வேணும்னா வாங்கிக்கலாம். நிறைய கடை வச்சுருக்காங்க. எல்லாருமே அங்கே தான் முன்னாடி தான் போய்கிட்டே இருக்காங்க. இன்னும் சரியான வெயிலாக இருக்குதுங்க. செம்ம வெயில். கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் எதுவுமே இல்லை. சரியான வெயில், கண்ணு கூசுது. இங்கே தான் நம்ம விஜய் சித்து கூட வந்துருப்பாப்புல. விஜய் சித்து அவங்களுக்குள்ள ரெசார்ட் ஒன்று இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாள் தங்கலாம். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி ரெசார்ட்லேயே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷு மீன், நண்டு கடலில் பிடிக்கிறது அவங்களே வந்து சாப்பாடில் எல்லாமே கொடுத்துருவாங்க, ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சூப்பராக இருக்கும் கைஸ். நம்ம விஜய் சித்து கூட இங்கே தான் வந்திருக்காரு.
இங்கே தான் வந்து இருந்து ரெசார்ட். இங்கே கடைசியில் ஒரு ரெசார்ட் இருக்குது. சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஈவினிங் டைம் வரேன் பாருங்கள். மதியம் வந்து சரியான வெயிலாக இருக்குது, முடியலை, கண்ணெல்லாம் கூசுது. இங்கே பாருங்க கைஸ், இந்த வெயிலையும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க சில பேர். தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குதுங்க. ரொம்பலாம் இல்லை தண்ணி, அலையும் இல்லை இந்த இடத்துல. அந்த இடத்துல தான் அலை இருக்குது, இந்த இடத்துல அலை அவ்வளோ இல்லை. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் ஆனால் சரியான வெயில், முடியலைங்க என்னால். செம்மையாக இருக்குது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வர தான் இருக்கும் போல் இருக்குது. நிறைய பேர் இறங்கி குளிக்கிறாங்க. வந்ததுக்கு காலை நனைச்சாச்சு. ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் குளிச்சிருக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக தான் அங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது.
ஆ சரி, அப்படி இருக்கலாம் இருக்கலாம் இரு இருக்கட்டும்.
இப்படி இப்படின்னு ஊற்றிட்டோம்.
மட்டன் பிரியாணி.
இது வந்து சிக்கன் பிரியாணியா? சிக்கன் மட்டன் பிரியாணி ரெண்டு பீஸ் போட்டிருக்காங்க.
இது என்ன
காடை, முட்டை, வேறு என்ன கொடுத்துருக்காங்க?
அதுக்கு ஊற்றிட்டு இருக்கா?
சைடிஷ்.
சாம்பார் சாம்பார்.
நல்ல மரங்கள் நிறைந்த இயற்கை காட்சிகளோட நல்ல பிரியாணி சாப்பாடு. ம் best, super. So guys, மறுபடியும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு சும்மா காத்தாட்டம் அப்படி உட்காந்துருக்கோம். உள்ளே நுழைய பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. டிக்கெட்டு முப்பது ரூபா. இந்த அரியமான் கடற்கரை உள்ள நுழைய முப்பது ரூபா கட்டணம். ஓகே கைஸ், இந்த வீடியோ இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye, see you, take care, bye.